திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு மாணிக்கவாசகர் அருளி செய்த எட்டாம் திருமுறை திருவாசகம் என்னும் தேன். இந்த திருவாசகம் என்னும் தேனில் எட்டு திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது. இந்த பாடலும் திருவண்ணாமலையில் தான் பாடியிருக்காரு. அருமையான பாடல், தரவு கொச்சக்களிப்பா அப்படின்னுட்டு இந்த பாடலை எல்லாம் அருமையாக கேளுங்க.
ரெண்டாவது பத்து முதல் பத்து.
இந்த மொத்த பாடல்களையும் பாடுறவங்க கிடையாது, பாடுவாங்க. முற்றோதலில் பாடினா கூடமும் ஒரு பாடலை தான் பாடுவாங்க, ஒரே ஒரு பாடலை வச்சு பாடுவாங்க. முற்றோதல்னால் மொத்தம் ஐம்பத்தோரு பதிகமும் பாடுறது கிடையாது. இப்போ உங்களுக்காக தினம் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. திருவாச திருவாசகத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. மாணிக்க வாசகர்னா மாணிக்க வாசகர் ஒன்று தான். திரு ஞான சம்பந்தர்னா அவர் தான். நம்ம திரு திருநாவுக்கரசர்னா அவர் தான். சுந்தரமூர்த்தி நாயனார்னா அவர் தான். இவங்களுக்கு இவங்களுக்கு பதிலாக இவர்னு யாருமே கிடையாது. அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய தொண்டு செஞ்சு இறைவனுடைய திருவடியை நேராக போய் சேர்ந்தவங்க. யாருக்காவது எங்கேயாவது சமாதின்னு பார்த்துருக்கீங்களா?
கிடையாது.
இல்லை. அப்படியா வந்த பெருமை வாய்ந்தவங்க, நேரடியாக இறைவனாண்டியே போய் சேர்ந்தவங்க. இதை எல்லாம் பாடி வருங்கால சந்ததியான நாமெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து ம ஜனங்க என் ரொம்ப கவுடு சூது இல்லாமல் இருந்தாங்க. இப்பெல்லாம் கவுடு சூது இருக்குது. அதனால் இறைவன் மறைந்து அருள் பாலிக்கிறார். ஏன்னா வந்தால் கூட இப்போ நம்ம நம்ப மாட்டோம். அப்போ நம்பினாங்க, தெய்வம் நேராக வந்தது. இப்போ நம்ப மாட்டோம். வரப்போகிற கலியுகம் வந்து பொல்லாத காலமாக நம்ம படைக்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு காலமும் அழிஞ்சு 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 ஒவ்வொரு காலமாக தோன்றிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி தோன்றி அழியும் காலங்களில் நீங்கள் என்ன புண்ணிய டெபாசிட் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் போய் நம்மளது அங்கே சேரும். இந்த பிறவியோடு போயிட்டா பரவாயில்ல, அடுத்த ஒரு பிறவி எடுத்தோம்னா நாம் இப்போ ஏதாவது கொடுத்துருந்தா தானே நம்மளுக்கு கிடைக்கும். நாம் கொடுக்காம இருந்தால் வெறும் சட்டியை நம்ம கையில் கொடுத்தமிச்சார்னா நம்ம அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடக்கணும்னா எங்கேருந்து நடக்கும்? பிச்சை தான் எடுக்கணும். பிச்சை எடுத்தால் கூட அந்த புண்ணியமும் இருந்தால் தான் போடுவாங்க. ஆகையினால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைப்போம். எப்போதும் வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் இன்றியமையாதது இந்த தேவாரமும் திருவாசகமும் திருப்புகழும். இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க, படிங்க. அபிராமி அந்தாதி படிங்க, அன்னையோட அருளை பெறுங்க. அன்னையோட அருளை பெற்றீங்கன்னா அப்பா கிட்ட கூட்டின்னு வருவாங்க. அதே ம அன்னையை பாடினா முருகப்பெருமான் கூடவே ஓடி வருவார். இப்போ நம்ம அம்மா போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம குழந்தை சின்ன குழந்தைய நம்ம விட்டு போவோமா? குழந்தைய தூக்கின்னு போவோம். அந்த மாதிரி தான் அம்மா காளி வந்தாள்னா கூடவே அவரும் ஓடி வருவார். அந்த மாதிரி இந்த மாணிக்க வாசக பெருமான் அவர் இறைவனையே சிவபெருமானே வேணும்னாரு. இருந்தாலும் அன்னையையும் பாடியிருக்கார். இந்த இதுலேயே வரும் பாருங்க, ஒவ்வொரு வரியிலையும் அருமையாக என்ன மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் இதில் சொல்கிறார் பாருங்க. விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை, மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாலும் வாகனை பேணும் பெருந்துறையில். அவர் பெருந்துறையை பற்றி சொல்லும்போது பார்க்குறார், பெண்ணாலும் பாகன். பெண்ணாள் யார்? பராசக்தியை அம்பாளை சொல்கிறார். பெண்ணாலும் பாகன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பாடுறாரு. பெண்ணாலும் பாகன் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கன் அம்மானாய்.
ரெண்டாவது ரெண்டாவது பதிகம்.
நீங்கள் வேற ஒன்றுமே பாட வேணாம், அண்ணாமலையான துதிக்கணும்னா இந்த ஒரு வரியை பாடுங்க, மகிழ்ந்து மனம் பரப்பி நம்மளுக்கு என்ன வேணும்னு கொடுப்பார். அண்ணாமலையானே அப்பா என் கஷ்டத்தை எல்லாம் தீருப்பா அப்படின்னு சொல்லி திருவாசகத்தையும் திருப்புகழையும் பாடுங்க. ஓம் நமச்சிவாயம். வாங்க, இப்போ நாம்
திருச்சிற்றம்பலம். ரெண்டாவது பத்தி, முதல் பத்து.
இந்த திரு அம்மானையில் நேற்று முதல் பத்து பாடிட்டோம். இப்போ இரண்டாவது பத்தை நாம் பாட போகிறோம். திருச்சிற்றம்பலம். செப்பு மார்முளை பங்கன் செப்பு ஆர்முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாள் அடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பு ஆட்சடை அப்பன் ஆனந்த வார்க்கழலே ஒப்பு ஆக ஒப்புவித்த உள்ளத்தார் உள் இருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய் மைப்பொழியும் கண்ணி கேள்மால் அயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேடாய் என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கான் மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானே ஆயாவைக்கும் வீடாகும் அப்பொருள் அம் நம் சிவனை பாடுதுங்கானம்மானாய்.
கையால்
கையார் வலை சிலம்ப காதார் கூழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொழிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம்மானாய். ஆனாய் கிடம் ஆய் ஆனாய் இடம் ஆய் மானுடராய் தேவராய் ஏனை பிரிவு ஆய் பிறந்து இறந்தெய்தேனை உனையும் நின்றுருகி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினியே கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வனவன் பூங்கழலே பாடுதுங்கானம்மானாய். சந்திரனை தேய்ந்தருளி தக்கன் தன் வேள்வியினால் சந்திரனை தேய்ந்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாமலையே பாடுதும் காணம்மானாய். உணாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்த தேனாய் அமுதமுமாய் தீம்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அரிய வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீர் ஒளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதும் காணம்மானாய்.
சூடுவென் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவென் கூடி முயங்கி மயங்கி நின்று உடுவென் செவ்வாய்க்கு உருகுவேன் உள் உருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய் கிளிவந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மால் அயனும் காண்பரியா வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எலிவந்து இறந்து எலிவந்து இருந்து இறங்கி என் அரிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணும் பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்க்கும் இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதும் கான் அம்மானாய் பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பறுப்பான் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, என்னுடைய கண்ணில் நீர் மறைக்குது, அவ்வளோ பாட முடியல. அப்படியே அண்ணாமலையானை பற்றி சொன்ன உடனே என் கண்ணில் நீர் வந்து கட்டிடுச்சு. தொடச்சாலும் என்னால் பாட முடியல, அப்படியே கண்ணில் நீர் வந்து அப்படியே மறைக்குது. இருந்தாலும் விசும்பாமல் பாடணும்னு பாடிட்டேன். எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? இதை நம்ம நம்ம வயசு பிள்ளைங்களுக்கு சொல்கிற அறிவுரையாகவும் அவர் பாடி செயல்படுத்தின இந்த பாடலை நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. வயசு பிள்ளைங்க அம்மாங்காய் ஆடும்போது பாடிக்கினே ஆடுற மாதிரி இந்த பாட்டை கொடுத்துருக்காரு.
கண்ணாங்க ஆட சொன்னாங்க. காது
நீங்கள் இதுக்குன்னு நேரம் ஒதுக்கலாம் பாட வேணாம், விளையாட்டுலேயே இந்த பாடலை. இப்போ நம்ம பா பாடம் படிக்கிறோம், அந்த பாட்டெல்லாம் பா பாடமெல்லாம் எப்படி சொல்கிறாங்க, பாட்டாக இருந்தால் சீக்கிரமாக போய் சேரும்.
பாடு பாடு
அந்த மாதிரி கையார் வலை சிலம்ப காதார் குழை ஆட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை. சிவபெருமானை எப்படி புகழ்றார் பார்த்தீங்களா? அவருடைய வலை சிலம்புது, அம்மாவா அம்மாவும் ஒரு பாகமாக இருக்காங்க இல்லையா? காதார் குழை ஆட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை. அவர் யாரையும் கும்பிட்டது கிடையாது, அவருடைய கை யாருக்காகவும் சேர்ந்தறியா கையானை, அவர் யாருக்காகவும் தலை வணங்கினது கிடையாது.
யாருக்கும் கூப்பிட்டு கிடையாது.
அப்படி ஒரு
பெயர் பெற்றார்.
ஆதியும் அந்தமும் இல்லாதவர் இல்லையா? அவர் யாருக்காக பணியணும், யாருக்காக வணங்கணும்? எல்லாம் படைச்சு காத்து அழிச்சு ரட்சிக்கிறவர் இல்லையா? அவர் எதுக்கும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சின்ன ஒவ்வொரு ஒரு ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். ரொம்ப எல்லா பாட்டுலேயும் நிறைய பொருள் பதிந்த பாட்டு. இதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடுங்க, ஏன்னா நிறைய நேரம் போயிடுது. இதில் பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி.
நீக்கி
மாணிக்கவாசகர் நிறைய பரியாக்கி அமுச்சு விட்டார் இல்லையா மாணிக்க வாசகரை காப்பாற்றுறதுக்கு. அந்த அந்த சீனை கொண்டு வந்து சொல்கிறார் அருமையாக. இப்போ அந்த நீ போ, ஆவணி மாதம் அந்த குதிரைலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா வரல குதிரை வரல அப்படின்னு சொன்ன உடனே பெரிய வெள்ளை புறவியில் உயர்ந்த அப்படியே வெண் வெண்மை வெ வெண்ணிற ஆடை அணிந்து முண்டாசு மீச பெரிய எல்லாம் கம்பீர தோற்றம். அதில் தான் ஒரு பாட்டிலே பாடியிருப்பார். அது அருமையாக இருக்கும் அந்த பாடை நம்ம பாடும்போது. அந்த பாடலில் மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். பதினேழாவது அன்னை பத்துன்ற பாடலை அவரை அப்படி புகழ்வார். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கண்ணஞ்சனத்தனர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்னும்.
அவ்வளோ ஒரு நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்தால் இருப்பதால் அந்நியனும் அப்படின்னு அவர் அணிஞ்சிருக்கிற அழகெல்லாம் அப்படி பாடுவார். அந்த மாதிரி அந்த இடத்துல அவர் வந்து நின்ன உடனே பார்க்குறாராம். ராஜா குதிரையை ஓட்டிகிட்டு வந்து நின்ன உடனே பார்க்குறாராம். பார்த்து அவரை பார்த்த உடனே மெய் மறந்துட்டாராம். மெய் மறந்து இவர் போட்டுக்கிட்டு இருக்கிற மேல் அங்கி எடுத்து மேல் பட்டாடை எடுத்து அவருக்கு போடுறாராம். அவர் என்ன குனிஞ்சு வாங்கிக்கிறவரா, அவர் வச்சிருக்கிற சாட்டையை அப்படி காட்டுறாராம். அந்த சாட்டையில் போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டாராம். அது தலை வணங்காதவராச்சே, தலையும் வணங்க மாட்டார், யாரையும் கும்பிட்டது கிடையாது. அவ்வளோ அரியா சொல்கிறார். பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான், யாருக்கும் தெரியாதவன், எப்போ வருவான் எப்போ போவான்றது யாருக்கும் தெரியாது. பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து, ஏப்பா இதுக்கப்புறம் அந்த பொருள் விற்றா வாபஸ் கிடையாது, நல்லா பார்த்துக்க, எல்லா குதிரையும் நல்லா இருக்குதா, அருமையாக இருக்குதா, சூப்பராக இருக்குதுங்க, இது மாதிரி குதிரை நான் பார்த்ததே இல்லைங்க, இந்தாங்க உங்களுக்கு பொன்னாடை போத்துறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாராம். அதை அவர் சாட்டையால் வாங்கி அப்படி போட்டு இந்த கொம்புல போடு அப்படின்றாராம்.
சாட்டையில்
மாணிக்க வாசகரை பார்க்குறாராம், என்ன கா குதிரை ஓட்டின்னு வந்தவன் மரியாதை தெரியாது.
ராஜா
இல்லைங்க அவங்க ஊரில் அது போல் பழக்கம் பழகுதுங்க அப்படின்றாராம்.
அரேபிய குதிரையாச்சா,
அவருக்கு தெரியும் இறைவன் தான் நம்ம பங்குக்கு குதிரையை ஓட்டின்னு வந்திருக்கிறாருன்னு அவருக்கு தெரியும். இறைவன் யாருக்கு பணிவாருன்றது அவனாண்ட சொல்லி எல்லாம் நியாயப்படுத்தின்னு இருக்க முடியுமா? சொல்லக்கூடாது. அதை வாங்கி அவர் சாத்தினோன்னு அவங்க வழக்கம் அது போலவா இருக்குங்க அப்படின்ட்டு சொன்னாராம்.
அவங்க நாட்டில் அரேபியன்
நீங்கள் இது போல் இந்த குதிரையெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் இது ரிட்டன் கிடையாது, நாங்கள் ஒரு முறை விற்றோம்னா மறுபடியும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துட்டு போனவர். அந்த மாதிரி அவ்வளோ இதில் அவ்வளோ க அவருடைய அனுபவங்கள்லாம் திருவாசகத்தில் இருக்குது.
புகழ்.
திருவாசகத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. தேனில் எப்படி எது விழுந்தாலும் பாதுகாக்கப்படுமோ அது போல தான் இது. தேனுக்கு ஒப்பா ஏன் சொன்னாருன்னா அதுதான், தேனும் கெடாது, அதுக்குள்ளே விழுந்த பொருளும் கெடாது. அது மாதிரி இந்த திருவாசகம் இப்போ நம்ம உடம்புக்குள்ளே அந்த மனசுக்குள்ளே போன உடனே நாமளும் கெடமாட்டோம், நம்மையும் கெட விட மாட்டார். புரியுதா? அதுதான் திருவாசகத்தோட மகிமை. எல்லாம் சாவுக்கு பாடுற பாட்டான இருக்கும்போது கேட்கல, செத்த பிறகாது சிவன் தான் நம்மளை எல்லாம் பண்ணக்கூடியவர், நம்மளை அழிச்சு காத்து மறைச்சி எல்லாம் பண்ணக்கூடியவர். எல்லாம் ஒரு எல்லா தெய்வங்களையும் கும்பிடுவோம், எல்லா தெய்வமும் விட்டுட்டு போயிடுவாங்க, நீங்கள் சிவத்தாண்ட தான் போகணும்னு. அதை தான் கொண்டு வந்து கடைசி காலத்தில் ஓதுவாங்க. நீ இருக்கும்போது தான் கேட்கல, இந்த சொல்ல கேட்டு போ, மேலே கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. இதை இதை மாதிரி அது மாதிரி பாட்டல்ல. இது வாழுங்காலத்துக்கும் இருக்கும் காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு கைத்தடி கைத்தடின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒளி விளக்கு எந்த இதுவும் சொல்ல முடியாத ஒரு நம்மளுக்கு துணை. வேறு எதுவும் அழிச்சிடலாம், இதை அழிக்க முடியாது. இதை கேளுங்க, கேட்டு அனைவரும் ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.